மனம் என்பது செழுமையும் செம்மையும் அடைகின்ற பொழுது மந்திரங்கள் ஏதும் உரைக்கு அவசியம் இல்லை என்று விஸ்வாமித்திரன் உரைத்த உரைக்கீற்றினை அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். மனதிற்குள், ஆழ்நிலை மனதிற்குள் ஒரு மந்திரம் ஒலித்தால் போதும். அது எம்மந்திரம்? அன்பு என்ற ஒரு மந்திரத்திற்கு அத்துணை மந்திரங்களும் உள்பொருளாகிவிடும். அன்பு என்ற தத்துவத்தையே அனைத்து மத குருமார்களும் அனைத்து மத போதக நூல்களும் தெரிவிக்கின்றன. எவராவது கூறுங்கள், அன்பு என்ற வார்த்தை இல்லாத ஒரு மத போதக நூல் இருக்கின்றது என்று அகத்தியன் கேட்கின்றோம். அன்பு என்ற ஒற்றை சொல்லுக்குள் அடங்கிவிட்டது சிவம் என்ற வார்த்தை. அன்பே சிவம் என்று உணர்ந்தவர்களுக்குள் எம்மந்திரமும் ஒலிக்க அவசியம் இல்லை. அம்மந்திரமெல்லாம் சூட்சமமாக அருள் மந்திரமாய் சிவமந்திரமாய் உள்ளுக்குள் உங்களுக்குள் ஓட ஆரம்பித்து விட்ட பின்பு எம்மந்திரமும் அவசியமில்லை என்றும் அகத்தியன் உரைத்து, இது இகலோகம். அவரவர்கள் அறிந்தவை, கற்றவை, கேட்டவை, தெரிந்தவை, தெரியப்படுத்தப்பட்டவை இவையெல்லாம் எடுத்து அவரவர்களுக்குரிய சிந்தைக்கு ஏற்றவாறு அவனுடைய சிந்தைகளுக்குள் இருந்து எழுகின்ற நிலைகளுக்கு ஏற்றவாறு அவன் பரப்புகின்ற நிலையாகும் இவையெல்லாம் என்றும் அகத்தியன் உரைத்து ஆற்றலாக அன்பே சிவம், அன்பு என்ற நிலைக்குள் இருக்கும் ஒற்றை ஆயுதம் போல் எவ்வாயுதமும் இல்லை இப்பூவுலகில் என்று அகத்தியன் உரைத்து, அவரவர்கள் அத்துணை ஆற்றல் கொண்ட பராக்கிரம தெய்வங்கள் எல்லாம் பரந்தாமனுடைய பத்து அவதாரங்கள் எல்லாம் வைத்திருக்கின்றன ஆயுதங்கள் எல்லாம். அத்தகைய ஆயுதங்கள் எல்லாம் எதை பறைசாற்றுகின்றன? அன்பு என்ற ஒற்றை சொல்லை மட்டுமே பறைசாற்றுகின்றது என்று அகத்தியன் உரைத்து விஸ்வாமித்திரனையும் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.